என்னோட பேரு ஸ்பர்ஜன். நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் வேற ஸ்கூல்ல படித்தேன். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு நியூ ஸ்கூலுக்கு வந்திருக்கிறேன். ஆனா என்னோட ஓல்டு ஸ்கூல்ல எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஆனா இங்க நான் தனியா இருக்கேன். எனக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்க மாட்டாங்க. ஒரே கவலையா இருக்குது. யாரு என்னை ஏத்துக்குவானே தெரிய மாட்டுது. எல்லாமே புதுசா இருக்குது.
ஏய் ஹாய் ஹாய் ஹலோ, உன் பேர் என்னப்பா?
என் பேரு ஸ்பர்ஜன்.
ஆ ஸ்பர்ஜனா?
ஆமா.
என் பேரு star star silver star.
Silver ஸ்டாரா?
ஆமா ஆமா ஆமா. நீ தான் புதுசா வந்திருக்கிய எங்க ஸ்கூலுக்கு?
ஆமா, நான் வந்து நியூ ஸ்டூடெண்ட்.
ஓ,
எனக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸே இல்ல.
ஏய் என்ன சொல்ற? அப்படி சொல்லக்கூடாது. என்ன, நான் உன்னோட ஃப்ரெண்டு இப்பையில இருந்து.
நீ என்னோட ஃப்ரெண்டா?
யா ஆமா
என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பியா?
ஆமா, பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஏ ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. ஏ பீட்டர், ஏ ஜானு, இங்க வாங்க வாங்க வாங்க. நம்ம ஸ்கூலுக்கு புதுசா ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்கான்ப்பா, சீக்கிரம் வந்து பாருங்க. அவன் பேர் வந்து என்னமோ சொன்னானே, ஆ ஸ்பர்ஜன்.
ஸ்பர்ஜன்.
ஹலோ, நல்லா இருக்கியாப்பா Spurgeon?
ஹலோ,
சொல்லுங்க.
You you are welcome to our school.
Okay, நீங்களும் என்னோட ஃப்ரெண்டா மாறுறீங்களா?
கண்டிப்பா நாங்க உங்களோட ஃப்ரெண்டா மாறுறோம். என்ன அப்படிதானே சில்வர் ஸ்டார்? ஏ ஆமாப்பா.
ஆமாப்பா. ஓகே, நீங்களும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பீங்களா?
ம்
எனக்கு கவலையே இல்லையே, எனக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிட்டாங்களே.
ஏ jolly, எங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்க.
Jolly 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 jolly.
யா யா அப்படி போடு ஜான், நமக்கு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்களே. ஆமாப்பா ஆமாப்பா. ஓகே,
நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஓகேவா?
ஓகே, நீங்களே என்னோட best friend.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you thank you thank you, very good.
Silver star, நீ பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கிறதுனால thank you.
ஆ சொல்லுப்பா சொல்லுப்பா. Very best friend பாத்துக்கோ. ஆமா ஆமாப்பா ஆமாப்பா.
Ah, பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிடைச்சிட்டாங்களே, பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிடைச்சிட்டாங்களே.
ஜாலி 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 தான், எங்களுக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
ஹலோ சில்ட்ரன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இந்த காலாண்டினுடைய தலைப்பு அன்பற்றவரிடம் அன்பு காட்டுங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா ஒரு பப்பட் ஷோ, அதில் ஸ்பர்ஜனுக்கு ஃப்ரெண்டே கிடைக்கல. நியூ ஸ்கூலுக்கு வந்திருக்கிறாங்க. ஓல்டு ஸ்கூலில் நிறைய ஃப்ரெண்டு இவனுக்கு இருந்திருப்பாங்க, ஆனால் நியூ ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸே இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் சில்வஸ்டர் என்ன பண்ணாங்க, ஸ்பர்ஜனோட ஃப்ரெண்டாக மாறிட்டாங்க. ஸ்பர்ஜன் நினச்சாரு, எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கிறேன், என்னை யாரும் கண்டுக்கலை அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் சில்வஸ்டர் பெஸ்ட் ஃப்ரெண்டாக மாறினாங்க. அது மட்டும் இல்லை, அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து ஸோ எல்லாருமே ஃப்ரெண்டாக மாறிட்டாங்க. இதே மாதிரி தான் பைபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடந்திருக்குது. ஸோ பைபிளில் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? Let's go. லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து ஐம்பதாவது வசனம் வரைக்கும் பைபிளில் ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்ப்போமா? சரி, யூதருக்குள்ளார அதிகாரியாக இருக்கிற ஒரு மனுஷன் இருந்தார். அவரோட பேர் என்ன தெரியுமா? அவரோட பேரு சீமோன். அவருக்கு ஒரு வியாதி வந்துருந்துச்சு, குஷ்டரோகி. குஷ்டரோகினா தொழு நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வியாதி வந்துருந்துச்சு. அந்த வியாதியிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுகமாக்கிட்டார். அப்படி சுகமாக்குனதுனால அந்த சீமோன் என்ன பண்றான், ச்சே, இயேசு என்ன இந்த வியாதியிலிருந்து சுகமாக்கிட்டாருப்பா, அதனால நான் அவருக்கு ஒரு விருந்து ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெத்தானியாவில் அவனோட வீடு இருந்ததுனால பெத்தானியாவில் இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார்னு கேள்விப்பட்ட உடனே அவரையும் அவருடைய சீசர்களையும் தன்னோட வீட்டுக்கு நீங்க விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த சீமோன் கூப்பிட்டார். சீமோன் கூப்பிட்ட உடனே இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, சரி அவனை நம்ம சுகமாக்கணும், அவனுக்கு ஆசையா சந்தோஷத்தோட கூப்பிடுறான், அதனால அவனோட வீட்டுக்கு விருந்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போனாங்க. அப்படி விருந்துக்கு போகும் பொழுது சீமோன் வீட்டில் யார் யார் இருந்தா? சீஷர்கள் இருந்தாங்க, இயேசு கிறிஸ்து இருந்தாங்க, சீமோனுடைய வீட்டு குடும்பத்தார் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் மரியாள் அப்படின்னு ஒரு பெண் இருந்தாங்க. அந்த மரியாள் இயேசு கிறிஸ்து பெத்தானியாவுக்கு வந்திருக்கிறாருன்னு கேள்விப்பட்ட உடனே, சீமோனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாருன்னு கேள்விப்பட்ட உடனே அவ என்ன பண்ணிட்டா, வேகமா போறான். வேகமா போய் இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்படுறான். ஏன்னு கேட்டா மரியாள் கிட்ட ஏழு பிசாசு இருந்துச்சு. அந்த ஏழு பிசாசையும் இயேசு கிறிஸ்து விரட்டி இருக்கிறாரு.
அதனால எல்லாருக்குமே தெரியும் அங்க மரியாள் கிட்ட ஏழு பிசாச இயேசு கிறிஸ்து விரட்டி இருக்கிறாருன்னு. இந்த மரியாள் வீட்டுக்குள்ளார வந்து பார்க்குறா, ஜே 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 ஜேன்னு இருக்கு. இயேசு கிறிஸ்து, சீஷர்கள், அப்புறம் சீமோன் குடும்பம் எல்லாருமே இருக்கிறாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும் குட்டீஸ், சீமோன் பேதுரு வேற, இந்த சீமோன் வேற. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேவா? அப்ப அந்த சீமோன் வீட்டுல எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் அங்க வர்ற மரியாள் வரா, வந்து பார்க்குறா. ஏன்னா இயேசு கிறிஸ்து எங்க போனாலும் எங்க வந்திருக்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்டாலும் உடனே என்ன பண்ணிடுவா, அவர் போய் பாப்பா. அது மரியாளுடைய குணமாய் இருந்துச்சு. ஏன்னு கேட்டா, இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குறவர், எளிதாக பாவத்திலிருந்து ஒவ்வொரு மனுஷனையும் ஜெயிக்க வைப்பாரு அப்படின்றத மரியாள் புரிஞ்சிருந்தா. உடனே பார்த்தீங்கன்னா அங்க இயேசு கிறிஸ்துவை பார்த்துட்டு மரியாளுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே என்ன பண்ணா, எல்லாரும் ஜே ஜேன்னு பரபரப்பா இருந்தாங்க இல்லையா? அந்த நேரத்துல மரியாள் அவ என்ன பண்ணா, கையில ஒரு தைல குப்பிய கொண்டு வந்தா. அதை எடுத்து ஓப்பன் பண்ணா, தைலத்தை எடுத்திருக்கிறா. இது இந்த தைலம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆக போகிறவங்க, மேரேஜ் ஆக போகிற எல்லா பொண்ணுக்கும் அந்த தைலம் நிறைய சேர்த்து வைப்பாங்க, அது அவங்க திருமணத்துக்காக. அதை இந்த மரியாள் எடுத்துட்டு வந்து இயேசு சாமிக்கு பரவாயில்ல காஸ்ட்லியாக இருக்கிற இந்த தைலத்தை அவர் கொடுக்கணுன்ட்டு என்ன பண்ணிட்டா, அவரோட தலையில அப்படியே ஊத்த ஆரம்பிச்சுட்டா. ஊத்த ஆரம்பிச்ச உடனே அந்த தைலத்தோட வாசனை அந்த வீடு முழுக்க குபு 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 குபுன்ட்டு பரவ ஆரம்பிச்சிச்சு. பரவ ஆரம்பிச்ச உடனே அங்க இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே பார்த்தாங்க. ஆனா அந்த சீமோன் அவன் என்ன பண்ணா, ச்சே இவளை யாரு கூப்பிட்டா, நான் இவளை இன்விடேஷனே கொடுக்கலையே, இவளை கூப்பிடவே இல்லை, இவளா வந்திருக்கிறாளே அப்படின்னு அந்த சீமோனுக்கு ரொம்ப கோபமா இருந்துச்சு. ஆனா பாருங்க, இந்த தைலத்தோட வாசனை எல்லா இடத்துலையும் பரவுனதுனால சில பேர் சொன்னாங்க, எப்பா இவ்வளோ காஸ்ட்லியான தைலத்தை விற்று ஏழை மக்களுக்கு கொடுக்கலாமே, இவ போய் இயேசுவோட தலையில போய் ஊற்றி இருக்கிறாளே அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இப்ப அந்த மரியாள் என்ன பண்ணா, தைலத்தை ஊத்துனது மட்டும் இல்லை, கண்ணீர் இருக்கு இல்லையா, அழுகிறா. ஏன்னா கடவுள் வந்து அவளுக்கு செய்த நன்மைகள் நிறைய நல்லது பண்ணி இருக்கிறார். அவளுடைய பாவத்தை மன்னிச்சிருக்கிறாரு, அவள்கிட்ட இருந்த பிசாசுகள்லாம் ஓட்டி இருக்கிறாரு. அதனால இயேசுவை ரொம்ப பிடிக்கும் இந்த மரியாளுக்கு. உடனே இந்த மரியாளு அதனால நன்றியை தெரிவிக்கிறதுக்காண்டி ஓயாம அழுதுகிட்டு இருந்தா. அந்த கண்ணுல இருந்து வந்த தண்ணி இருக்கு இல்லையா, இயேசுவோட பாதத்தை அப்படியே ஈரமாக்குச்சு. உடனே அவ தலைமுடி எடுத்து இயேசுவை தொட்டு அவருடைய பாதத்தை அப்படியே துடைக்க ஆரம்பிச்சான். இதை பார்த்துட்டு சீமோன் என்ன பண்ணாரு, ச்சே, இவ எப்படிப்பட்ட பாவியானவ, இவ போய் இயேசுவை தொடுறா, இயேசுவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டே இருந்தான். இந்த சீமோன் இவ மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இயேசு சாமி பார்க்கிறார். பார்த்து, ஓ நீ இப்படி நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சீமோன் கிட்ட கேட்கிறாரு. அந்த வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டான்ல அவன்கிட்ட கேட்கிறாரு, எப்பா இங்க வா, நான் ஒன்று சொல்றேன். ஒரு மனுஷன் ஒரு எஜமான்ட்ட ஐநூறு வெள்ளி காசு கடன் வாங்கியிருந்தான். இன்னொருத்தன் அந்த எஜமான்ட்ட ஐம்பது வெள்ளி காசு கடன் வாங்கியிருந்தான். இப்ப ரெண்டு பேர்ல யார் கடன் வாங்கினது அதிகம்? ஐநூறு வெள்ளி காசு வாங்கினவன் அப்படின்னு சீமோன் சொன்னார். சரி, அப்ப இந்த எஜமான் என்ன பண்ணாரு, அவங்களால அந்த கடனை கட்ட முடியல. ஏன்னா அவங்க கடன் வாங்கினவங்க ரொம்ப ஏழை, கட்ட முடியல. உடனே இந்த எஜமான் அவங்க ரெண்டு பேரு வாங்கின கடனை மன்னிச்சு விட்டுட்டார். யாரு? ஐநூறு வெள்ளி காசு வாங்கினவனையும் ஐம்பது வெள்ளி காசு வாங்கினவனையும் மன்னிச்சு விட்டுட்டார். நீங்க கொடுக்க வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சீமோனு, யாரு அந்த எஜமான்கிட்ட ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டப்ப அந்த சீமோன் சொன்னாரு, ஐநூறு வெள்ளி காசு யார் வாங்கினானோ அவன் தான் ரொம்ப அன்பு வச்சிருந்திருப்பான் அப்படின்னு அவர் சொன்னார். Very good. இந்த மரியாள் கூட அவளுடைய பாவம் நிறைய செஞ்சிருக்கிறா, ஐநூறு வெள்ளி காசு மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறா. அதனால அவ பாவத்தை எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், அதனால தான் இவ என்கிட்ட ரொம்ப அன்பு வைக்கிறா அப்படின்னு சொல்லி இயேசு சாமி சொன்னார். யூதர்களுடைய வழக்கத்தின்படி ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி வெளியில கால்களெல்லாம் கழுவிட்டு வருவாங்க, சரிங்களா? ஆனா இப்ப இயேசு சாமி சொல்றாரு, நான் உன் வீட்டுக்குள்ளார நான் வரணும்னு வர்றப்ப நான் கால்களை கழுவுறதுக்கு நீ தண்ணியே கொடுக்கலப்பா. ஆனா இவ பாரு, இவ என் தலை மேல அந்த தைலத்தையும் ஊற்றி அவ கண்ணீர்னால அவ என் பாதத்தை கழுவி சுத்தப்படுத்துறா. அப்ப இவளுடைய பாவம் எவ்வளவு மன்னிக்கப்பட்டது, இவ என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறா பாத்தியா அப்படின்னு சொல்லி சீமோன் கிட்ட ஏசுசாமி சொன்னாரு. அப்ப பாருங்க சில்ட்ரன், அன்பற்றவரிடம் நாம் அன்பு காட்ட வேண்டும். எப்படி ஸ்பர்ஜனுக்கு நான் நியூ கிளாஸ்ல வந்திருக்கிறேன், எனக்கு ஃப்ரெண்டே இல்லைன்னு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணானோ, இப்ப இந்த மரியாள் கூட அந்த வீட்டுக்குள்ளார வந்தப்ப யாருமே அவளை கண்டுக்கலை. எப்படி அந்த சில்வஸ்டர் அந்த ஸ்பர்ஜனை தன்னோட ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டாங்களோ அதே மாதிரி இங்கே ஏசுசாமி மரியாளை ஏற்றுக்கொண்டாங்க, மரியாள் இடத்துல அன்பு வச்சாங்க. அப்போ நாமும் கூட நம்ம வீட்டு பக்கத்தில் அல்லது நம்ம ஸ்கூலில் அல்லது நம்ம தெருவில் யாராவது புறக்கணிக்கப்பட்ட நிலையில், யாராவது ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்தால் அவங்கள்ட்ட என்ன பண்ணணும்? நம்ம அன்பு காட்டணும். நான் நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கேன், அவங்க கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அதனால அவங்கள அவாய்ட் பண்ணக்கூடாது. நான் நல்லா படிக்கிறேன், அவங்க நல்லாவே படிக்கிறதில்ல, அதனால் அவங்கள ஒதுக்கிடக்கூடாது. நான் என்னுடைய அப்பா பெரிய வேலையில் இருக்கிறாரு, அவங்க அப்பா கூலி வேலை பார்க்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஃப்ரெண்டை அவாய்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா கடவுள் அவங்க மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கிறார். அப்போ நீயும் ஏசாமியோடைய கடவுளுடைய பிள்ளைங்களா இருந்தால் நீங்களும் என்ன பண்ணணும்? மற்றவர்களையும் முக்கியமாக ஒதுக்கப்பட்டவர்களையும் நம்ம நேசிக்கணும். ஓகே குட்டீஸ், இந்த பாடத்தினுடைய கருப்பொருள் என்னன்னு தெரியுமா? ஒதுக்கப்பட்டவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த பாடத்தினுடைய மெமரி வாஸ், மனப்பாட வசனம் என்னன்னு கத்துக்கலாமா? ஸ்கிரீன்ல பாருங்க. எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரனிடத்தில் அன்பு கூறுங்கள். திரும்ப சொல்லுங்க, எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரனிடத்தில் அன்பு கூறுங்கள். ஒன்று பேதுரு ரெண்டு பதினேழு, புதிர் மூன்று. குட்டீஸ் இங்க பாருங்களேன், இங்க ஒரு பெரிய பானை இருக்கு. அந்த பானைக்குள்ளார நிறைய எழுத்து இருக்குது. அந்த எழுத்துல பண்புள்ள நல்ல வார்த்தைகள் ஒரு நாலு வார்த்தைகள் அங்க இருக்கிறது. நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? பண்புள்ள நல்ல வார்த்தைகள் அங்க இருக்குது, நீங்க கண்டுபிடிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லைன்ல, மொதல் லைன்ல ஒரு வார்த்தை இருக்கு, என்னன்னு பாருங்க. ஏதாவது சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி பாருங்க. அதுல ஃபர்ஸ்ட் லைன்ல ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இருக்கு, என்னன்னு கண்டுபிடிங்க.
மனதுருக்கம். Very good. எடுத்து போடலாமா? மனதுருக்கம். Very good. அடுத்தது செகண்ட் லைன்ல ஒரு வார்த்தை இருக்குது, நல்ல பண்புள்ள வார்த்தை. செகண்ட் லைன்ல பாருங்க, அது என்னன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா? மரியாதை. மரியாதை. Very good, super. Second லைனையும் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. தேர்ட் லைன்ல ஒரு அற்புதமான பண்புள்ள வார்த்தை இருக்கு, அதை கண்டுபிடிங்க. நேசம். Very good. நேசிக்கணும், சரிங்களா? மற்றவர்களையும் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை எடுத்து போட்டுடலாமா? நேசம். ஓகே குட்டீஸ், ஃபோர்த் லைன்ல ஒரு வார்த்தை இருக்குது, அதை கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே, நன்றி கூறல். Very good. அதையும் எடுத்து போட்டுடலாமா? ஓகே. இப்போ இந்த நான்கு வார்த்தைகளை கண்டுபிடிச்சிங்க. அப்புறம் ஃபிஃப்த்து லைனில் கூட பாசம் அப்படின்ற கூட வார்த்தை வருது. ஸோ இன்னைக்கு இந்த சிறுவர் ஓய்வு நாள் பள்ளி பாடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், மற்ற இடத்துல, ஸ்கூலில் எங்கே போனாலும் ஒதுக்கப்பட்டவர்களையும் நம்மளை விட கீழே இருக்கிறவங்களையும் நோக்கி பாருங்க. உங்க கூட ஏசாமி இருக்கிறாரு, அவங்களையும் நம்ம அன்பு செய்வோம். Okay children, bye bye. God bless you.